வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ரூபாய் 12,000 கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. இது யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, எப்போ கொடுக்க போகிறாங்க, இதுக்கு என்ன வயது வரம்பு இருக்கணும், என்ன எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் வந்து நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக நிறைய வந்து நிதியுதவி, நிறைய திட்டங்கள் சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த நிலையில் இப்போ ரூபாய் 12,000 வந்து கொடுக்க போகிறதா மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இப்போ யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு பயன்படலை அப்படின்னாலும் இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு பயன்படலாம். ஸோ மறக்காமல் வந்துட்டு இதை ஷேர் பண்ணுங்கள். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். தமிழகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேரும் விவசாயம் செஞ்சுட்டு வருவாங்க. அதில் பெண்கள் விவசாயிகளாக வந்து இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருந்து அனைவருமே ஐடியில் வேலை செஞ்சாலும் சரி, எந்த வேலையில் இருந்தாலும் அந்த குடும்பத்தில இருந்து கண்டிப்பாக ஒருத்தராவச்சு வந்திருப்பீங்க. நாடு முழுவதும் உள்ள 11 கோடி விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6,000 வழங்கி வரும் மத்திய அரசு அதில் பெண் விவசாயிகளுக்கு இனி ரூபாய் 12,000 வழங்க உள்ளது. இது தொடர்பாக பிப்ரவரி 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் இடைக்கால பட்ஜெட்டில் முன்மொழிகள் செய்யப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. April, July, August, November, December, March மாதங்களில் மத்திய அரசின் இந்த நிதியுதவி நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டு வருகிறது. சமீபத்தில் பிரதம மந்திரி கிசான் 15வது தவணை விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் டெபாசிட் செய்யப்பட்டது. இந்நிலையில் விவசாயம் செய்யும் பெண்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கான உதவித்தொகையை அதிகரித்து வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. பிரதமர் கிசான் உதவி தொகை திட்டத்திற்கு நாடு முழுவதும் நல்ல வரவேற்பு உள்ளது. ஆண்டுக்கு ரூபாய் 6,000 வழங்கப்பட்டு வரும் நிலையில் இந்த நிதி தொகை ரூபாய் 12,000 ஆக அதிகரிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது போன்று மேலும் சில முக்கிய அறிவிப்புகளை அடுத்தடுத்த மாத தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட்டில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, pmkisan தொகை வந்து அனைவருக்குமே 6,000 ரூபாய் வருடத்திற்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பெண் விவசாயிகள் பேரில் வந்து இந்த pmkisan திட்டம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வருஷத்துக்கு 12,000 ரூபா வந்து கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு, வாய்ப்பும் இருக்கிறதா கூறப்படுது. இது எப்போ நமக்கு தெரிய வரும்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற பட்ஜெட் தாக்கல் கூட்டத்தொடரின் போது வந்து வெளியிடுறதுக்கான சான்சஸ் இருக்கிறதா சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.